வணக்கம் மக்களே, இன்றைக்கி என் ஸ்டைலில் வெந்தயக்கீரை போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்யலன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸை பற்ற வச்சுக்கோங்க. குழம்பு வைக்க கடாய் போட்டுக்குங்க. நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா நல்லா சூடானோடனே வெந்தயம் கடுகு போட்டுக்குங்க. மிளகு சீரகம் ரெண்டு வரமிளகாய் அதையும் போட்டுக்குங்க. நல்லா பொரிச்சுக்குங்க. ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வதக்கிங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு இது பாருங்கள், கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஒரு ஐம்பது கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா நல்லா வதக்கி எடுத்துப்போம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்குங்க. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காரம் மிளகாத்தூள் வத்தலில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயக்கீரைங்க பொடியை வாங்கி நல்லா அலசி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுப்போம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுப்போம். போட்டு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விடுவோம். ஒரு பெரிய எலுமிச்சம் பழத்தை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை கரைச்சி இது பாருங்கள், இதை வச்சுருக்கேன் பாரு, தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி ரெண்டு ரெண்டு பரட்டு பரட்டிப்போம். குழம்பு கட்டியாக இருக்குது, கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோங்க. நல்லா கொதித்து வரட்டும். பத்து நிமிஷம் நல்லா வேகமாக வைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. ரெண்டு கிண்டு கிண்டி விட்ருவோம். வெல்லம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டியே போட்டிங்கன்னா ஒரு கட்டி சின்ன கட்டியாக போட்டுக்கோங்க. இது நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விட்ருவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இதில் ஒரு ஸ்பூன் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. இறக்கும்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த எண்ணெய் மேலே கக்கி வரும், அந்த நேரத்தில் தான் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, வெந்தயக்கீரையில் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே சாப்பிட்லாம்.